தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூட்டு இல்லை எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வளிக்கக்கூடிய ஒரு சித்த வைத்தியசாலை. இது வந்து பார்த்தோன்னா ஒரு பிரபலமான ஒரு சித்த வைத்தியசாலை தான். இங்கே தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த இடம் பற்றிய தகவல்களையும் இந்த ஹாஸ்பிட்டல் பற்றிய தகவல்களையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ தருமபுரியிலேருந்து எப்படி ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ தருமபுரியிலேருந்து பெண்ணாகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. ஸோ பெண்ணாகரம் போகிற வழியில் நல்லாம்பட்டி அப்படிங்கிற ஸ்டாப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ இறங்கி நீங்கள் ஊருக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல் சார்பாக உங்களுக்கு அந்த சின்ன ஜீப் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஜீப்லாம் வந்து பார்த்தோன்னா அவைலபிள் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து இங்கே ஹாஸ்பிட்டல் வரைக்கும். ஸோ நீங்கள் அதையும் யூஸ் பண்ணி வந்துக்கலாம். இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து சித்த வைத்திய முறைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது மூலிகை கட்டு பண்ணுவாங்க. ஸோ மூலிகை கட்டு வந்து பார்த்தோன்னா கட்டி விட்றாங்க. அதாவது அந்த கையில் வந்து பார்த்தோன்னா ஜவ்வு அந்த கிழிஞ்சிருக்கிறதா இருக்கட்டும், இல்லை எலும்பு சம்மந்தமாக, இல்லை மூட்டு சம்மந்தமாக, அந்த மாதிரி என்ன மாதிரியான ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இங்கே வந்தாங்க அப்படின்னா அந்த மூலிகை கட்டு அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா கட்டி விட்றாங்க. ஸோ வந்துட்டு போன நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா வந்துட்டு போனாங்க அப்படின்னா அவங்க பிரச்சனை வந்து பார்த்தோம்னா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி என் ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தோன்னா கையில் ஒரு கட்டு போடலான்னு வந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா இப்போ போகும்போது வந்து பார்த்தோன்னா யோசித்தேன். ஸோ இந்த இடத்த பற்றி வீடியோ போட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 600 ரூபா வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இங்கே வந்திருக்கவங்கள்ட்டையும் நம்ம ஒரு சிலர்கிட்ட பேஷண்ட்டை பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, வெளியே வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போதே அவங்க வந்து இந்த பிளேட்லாம் வைக்க சொல்லியிருப்பாங்க போல். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தோன்னா ஹை பட்ஜெட்டாக இருக்கிறனால ஹாஸ்பிட்டலில் அவங்களாம் இங்கே வந்து பயனடைஞ்சதாக வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. ஸோ இதை வந்து பார்த்தோன்னா அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு சின்ன கேண்டீன் இருக்குது. அவங்களுடைய மருந்தகம் வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த ஹாஸ்பிட்டல் சார்ந்த இடம் தான் இது. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து சார்ஜும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு தடவை வந்து கட்டு கட்டி விட்டாங்க அந்த மூலிகை கட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 600 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த மாவட்டம் சுற்றி இருக்கக்கூடிய ஏதாவது மாவட்டமாக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்துட்டு போகலாம். ஸோ ரொம்ப லாங் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துட்டு போக முடியாது. ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு சில சித்த வைத்தியசாலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தருமபுரி இல்லை தருமபுரி சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக இந்த இடத்த வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படின்னா உள்ள உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா வீக் டேஸில் வந்திருந்தோம். ஸோ அப்போ கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. ஆனால் வீக்கெண்டில் போனீங்க அப்படின்னா கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருப்பாங்க. ஸோ உங்கள் முன்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் கவுண்டர். நீங்கள் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு கட்டு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க டைம்லாம் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. ஸோ 4-5 பேர் வந்து பார்த்தோன்னா இந்த ரூமில் வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களே வந்து பார்த்தோன்னா கட்டி கட்டி அனுப்பிடுறாங்க. அதே மாதிரி இல்லை நான் வலி மட்டும் இருக்குது, ஏதாவது இடங்கள்ல மூட்டு வலி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எலும்பு சம்மந்தமான வலி இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தைலம் மாதிரி கொடுத்தாங்க. ஸோ அந்த தைலத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு தைலம் வந்து 100 ரூபாய் தான். அதாவது என்னன்னா நல்லெண்ணெய் மாதிரி இருந்தது. ஸோ அந்த நல்லெண்ணெயில வந்து அவங்க அந்த மூலிகையை கலந்து கொடுக்குறாங்க. அதை வந்து பார்த்தோன்னா ஒரு 10 to 15 days வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டலினுடைய அந்த கான்டாக்ட் நம்பர் அப்படிங்கிறத வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தான் இந்த ஹாஸ்பிட்டல் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.